அண்ணாமலை அவர்கள் இரண்டு தினங்களா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத யாத்திரை நடத்தினாரு. இது என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த பாத யாத்திரை?
அவர் தமிழகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக பத்து பதினொன்று தேதி நம்முடைய மாவட்டத்தில் வந்திருக்கிறார். அவ்வளவுதான். அதில் ஒன்றும் பெரிய சிறப்பான ஒன்றும் செய்தி இல்லை.
அதுல பாத யாத்திரையின் போது காமராஜர் அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிட்டு பேசுறார். காமராஜரோட மறுபிறப்பு மோடி அப்படின்றாரு. சமூக நீதியை வந்து மோடி தான் காப்பாத்துறாரு காமராஜருக்கு அடுத்து அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
காமராஜரோடு தற்கால தலைவர்களை நரேந்திர மோடி மட்டுமல்ல, இன்று இருக்கின்ற தற்கால தலைவர்கள் யாரையும் காமராஜரோடு ஒப்பிட்டு பேசவே முடியாது. அவர் மிகப்பெரிய ஒரு கர்ம வீரர். எழுந்தால் மீண்டும் படுக்கின்ற வரையில் மக்களையே நினைத்துக் கொண்டிருந்தவர், மக்களுக்காகவே வாழ்ந்தவர், மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். சுதந்திர காலத்திலிருந்து அவர் நல்ல உயிருடன் இருக்கின்ற வரையில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு கர்ம வீரர், மக்கள் தலைவர். மறைந்த அந்த மகோன்னத தலைவரோடு இன்றிருக்கின்ற தலைவர்களை ஒப்பிடுவது சரியாக இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
அதே போல முதலீட்டாளர் மாநாட்டுல மத்திய பிரதேசத்தையும் தமிழகத்தையும்
அவர் அண்ணா திரு அண்ணாமலை வந்து பேட்டியில் சொல்லியிருக்கிறார், மத்திய பிரதேசம் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி மூணு லட்சம் கோடியும் குஜராத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறார். நான் அண்ணாமலையை கேட்கிறேன், திரு அண்ணாமலையை நான் கேட்கிறேன், பாரத பிரதமர் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொழில் முனைவோர் மாநாடு நடத்துகின்ற பொழுது எல்லா மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் நடத்துகின்ற மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு தொழில் முனைவோரை அழைத்து இங்கெல்லாம் வந்து நீங்கள் தொழில் ஆரம்பியுங்கள், உரிய பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லியிருந்தால் நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை சொல்வதை வரவேற்றிருப்பேன். மாறாக குஜராத்திற்கு சென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே உட்கார்ந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து பேசி அனுப்புகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கூட அவர் பிறந்த மண்ணிற்கு சிறிய வட்டத்திற்குள் போய் சென்று விடுகிறார், சென்று நின்று விடுகிறார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு இல்லை என்றே நான் கருதுகிறேன். திராவிட இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில்தான், அதுவும் குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது, புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்தபோது, எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்று திரு அண்ணாமலை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் சிறந்த மாநிலம் என்று அது மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆனாலும் சரி, நீர் மேம்பாட்டுத்துறை ஆனாலும் சரி, அல்லது நெல் விளைச்சலானாலும் சரி, அல்லது கல்வித்துறை ஆனாலும் சரி, எந்த துறை எடுத்தாலும் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று மத்திய அரசே அழைத்து வந்து பாராட்டு தெரிவித்து பாராட்டு பத்திரம் வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற அந்த அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வெகுமதி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை மறைத்து இங்கே தான் தோன்றித்தனமாக வருகின்ற இடத்திலெல்லாம் எதையோ ஒன்று சொல்லி இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்து செல்வது என்பது ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை. அவர் இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் காவல்துறையில் இருந்தவர். எப்பொழுதுமே அவர் காவல் போலீஸாக இருக்கின்றவர்கள் அவருடைய சிந்தனைகள் முழுதுமே அக்யூஸ்டுகளை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஆள் அவர். நாம் என்ன பண்ண முடியும்? அவர் பேசிட்டு இருக்காரு.
அண்ணாமலை.
பிரதமர் மோடியை காமராஜருடன் ஒப்பிட்டு பேசிய அண்ணாமலைக்கு அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் தராசு ஷாம் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார். தற்பொழுது அதிமுக பாஜக இடையே கூட்டணி விரிசல் ஏற்பட்டதற்கு பிறகாக, கூட்டணி முறிவு ஏற்பட்டதற்கு பிறகாக தற்பொழுது அதிமுக துணை பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய கருத்து சார்?
மோடி அவர்களை வாழும் காமராஜர் என்று ஒப்பிடுவதெல்லாம் ரொம்ப டூ மச்சுங்க. அண்ணாமலை எப்போதுமே அவர் பேசுவதே அளவுக்கு அதிகமாக பேசுகிறார். அது போக அவர் காமராஜரை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? நாங்க எங்க கல்லூரி நாட்கள்ல காமராஜருக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணவங்க நாங்கெல்லாம். காமராஜர் மாதிரியான ஒரு அப்பழுக்கற்ற தலைவரை இன்னைக்கு அகில இந்தியாவிலுமே பார்க்க முடியாது, அதுதான் உண்மை. அது போக பிரதமர் நேரு அவர்கள் கட்சி பணிக்காக மூத்தவர்களெல்லாம் வரணும்னு சொல்லும் போது காமராஜர் தன் முதலமைச்சர் பதவியை துறந்துட்டு வந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியின் வீழ்ச்சிக்கு அதுதான் ஆரம்ப கட்டம். பக்தவச்சலத்தை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக்கிட்டு காமராஜர் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். அப்பேற்பட்ட தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மோடி அவர்கள். அவரை வந்து பிரதமராக்கிய அத்வானி அவர்களையே மதிப்பதில்லை. அதையெல்லாம் எத்தனையோ வீடியோ காட்சிகளில் பார்த்தோம். காமராஜரும் மோடியும் ஒன்றா? அண்ணாமலைக்கு வரலாறு தெரியாது. அவர் எப்போதும் பிழைபட பேசுவதுதான் அவரது வாடிக்கையான ஒரு விஷயம். எத்தனை முறை அவரது பிழைகளை நாம் சுட்டி காட்டினாலும் அந்த வேதாளம் மீண்டும் மீண்டும் முருங்கை மரத்தில் தான் ஏறிக்கொண்டிருக்கிறது. கே பி முனுசாமி அவர்களின் பிற கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன்.
மாநாடு பற்றிய கருத்துக்களிலே கண்டிப்பாக தமிழ்நாட்டில் முதலீட்டாளர் மாநாடுகள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் குஜராத்தை விட நமக்கு வந்து அதிக முதலீடுகள் வந்தன. முதலமைச்சரே அதை சுட்டிக்காட்டி இருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்திலே வளர்ச்சி இருக்கிறது என்றால் எத்தனை கோடிகளை அங்கு கொட்டி குவிக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? தமிழ்நாட்டை விட ரெண்டு மடங்கு அதிகமான எம்பி, இங்கு நாற்பது அங்கே எண்பது. தமிழ்நாடு என்றால் பாண்டிச்சேரி சேர்த்து சொல்கிறேன், நாற்பது எண்பது. அப்படி என்றால் இரண்டு மடங்கு அதிக தொகை கொடுத்தால் அது கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அது வந்து வெஸ்ட் யூபிக்கு மட்டும் தனியான ஒரு டெவலப்மெண்ட் பட்ஜெட் போடுறாங்க. என்டையர் யூபிக்கும் கடுமையான பட்ஜெட்டு. இப்ப அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு அது ஸ்பெஷல் பட்ஜெட்டு. இப்படி வந்து இந்தியாவின் மொத்த வருமானத்துல மூன்றில் ஒரு பகுதி கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போகுது. அப்படி இருக்கும்போது மற்ற மாநிலங்களின் கண்களிலே வந்து எப்போதுமே சுண்ணாம்பு தானே தடவப்படுகிறது, குறிப்பாக பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களில். அப்படியான ஒரு நிலைமை இருப்பதற்கு அண்ணாமலை பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அதை விடுத்து காமராஜரோடு ஒப்பீடு செய்கிறார். என்ன செய்வது அவரை?
போல சார், மிகவும் வெற்றி பெற்ற ஒரு இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த தமிழ்நாட்டில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டையும் அண்ணாமலை விமர்சித்திருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணாமலைக்கு உண்மையிலேயே நமது ஜிஐஎம் பற்றி தெரியல. ஒன்பது பார்ட்னர் கண்ட்ரி, முப்பது பார்ட்டிசிபேட்டிங் கண்ட்ரி, ஒன்பது பார்ட்னர் கண்ட்ரியை நம்ம வந்து அரேஞ்ச் பண்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசம் பத்து மாசம் உழைப்பு தேவைப்படும். அவ்வளவு அதிகாரிகளோட உழைப்பு அதன் பின்னணியில் இருக்கிறது. இது போக அங்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து அரங்க நிர்மாணம். அரங்க நிர்மாணத்தில் பங்கெடுத்தவர்கள் எல்லாருமே ஸ்டார்ட் அப். உலக முதலீட்டாளர்கள்னா எல்லாமே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி முதலீடு கொண்டு வருவார்கள். ஆனால் உண்மையிலேயே சின்ன சின்ன ஊர்களின் வளர்ச்சியை யார் வந்து மேம்படுத்துகிறார்கள்னா இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான். அவர்கள் வந்து காட்சிப்படுத்துவதற்கு, தங்களது திறமைகளை வந்து ஷோகேஸ் பண்ணுவதற்கு தான் இந்த முதலீட்டாளர் முதலீட்டாளர் மாநாடு பெரிய அளவுக்கு உதவி செய்யுது. அந்த அரங்கங்கள் எல்லாமே நிரம்பி வழிந்தன. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலிருந்து வந்த பல்வேறு முதலீட்டாளர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மீது கவனம் செலுத்தினார்கள், அக்கறை செலுத்தினார்கள். அங்கேயே அவர்களோடு பல ஒப்பந்தங்கள் போட்டுக் கொண்டார்கள். அதெல்லாம் நமக்கு வந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த கணக்குல வராது. நீங்க அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா அது பலாயிரம் கோடி ரூபாய் போகும். ஆக நமது ஜிஐஎம் என்பது ஒரு மகத்தான வெற்றி, அகில இந்தியாவிலும் வெற்றி. பியூஷ் கோயலே அதை ஒத்துக்கிட்டு தானே போனாரு. அண்ணாமலைக்கு அதை பற்றி பேசுவதற்கான அருகதையே கிடையாது என்பதுதான் என் கருத்து.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தொழில் முனைவோர் மாநாடு நடத்துகின்ற பொழுது எல்லா மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் நடத்துகின்ற மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து இங்கெல்லாம் வந்து நீங்கள் தொழில் ஆரம்பியுங்கள், உரிய பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லியிருந்தால் நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை சொல்வதை வரவேற்றிருப்பேன். மாறாக குஜராத்திற்கு சென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே உட்கார்ந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து பேசி அனுப்புகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கூட அவர் பிறந்த மண்ணிற்கு சிறிய வட்டத்திற்குள் போய் சென்று விடுகிறார், சென்று நின்று விடுகிறார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.